Hi friends, welcome to Akshaya.com. இன்றைக்கி இந்த வீடியோவில் ஒரு கப் பாலுடன் பொட்டுக்கடலை சேர்த்து நல்ல சூப்பரான ரொம்பவே டிஃப்ரெண்ட்டான ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸ் ரெசிபி எப்படி செய்யறதுதான் பார்க்க போகிறோம். இப்போ இதை செய்யறதுக்கு ஒரு ஃப்ரை பேனில் ஒரு கப் அளவுக்கு காய்ச்சி ஆறின பால், நீங்கள் காய்ச்சாத பாலாக இருந்தாலும் சேர்த்துக்கலாம். இப்போ பால் சேர்த்துட்டு அதே கப்பால் ஒரு கப் அளவுக்கு பொட்டுக்கடலை சேர்த்துக்கலாம். எந்த கப்பில் பால் எடுக்கிறோமோ அதே அளவுக்கு பொட்டுக்கடலையும் சேர்த்துக்கங்க. ஒரு கப் பால் ஒரு கப் பொட்டுக்கடலை கரெக்டாக இருக்கும். இப்போ சேர்த்து நல்லா கலந்து விட்டு அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு 2 நிமிஷம் நல்லா பொட்டுக்கடலையை பாலோடு வேக விட்டுடலாம். அப்படியே நல்லா கொதித்து வெந்து வரட்டும். பால் நல்லா திக்கான பாலாக சேர்த்துக்கங்க, அப்போ தான் நல்லா சுவையாக இருக்கும். பாருங்கள், இந்த அளவுக்கு கொதித்து நல்லா பொட்டுக்கடலை வெந்து வரணும். இப்போ பால் எல்லாத்தையும் உறிஞ்சி பொட்டுக்கடலை வெந்துடுத்து பாருங்கள். இந்த அளவுக்கு நல்லா கொதித்து வெந்ததும் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இதை நல்லா ஆற விட்டுடலாம். இது நல்லா கம்ப்ளீட்டாக ஆறின பிறகு இதை அப்படியே மிக்சர் ஜாருக்கு மாற்றிக்கலாம். பாலோடையே மிக்சர் ஜாரில் மாற்றிடுங்க. இது மாதிரி எல்லாத்தையும் மாற்றிட்டு இப்போ இதோட ஒரு 10 முந்திரி பருப்பு சேர்த்துக்கலாம். கூடவே 3 ஏலக்காய் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது நல்லா மைய அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இந்த அளவுக்கு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. இப்போ கொஞ்சம் திக்காக இருக்குது. இப்போ இதோட அரை கப் அளவுக்கு காய்ச்சின பால் சேர்த்துக்கலாம். மொத்தமாக 1.5 கப் அளவுக்கு பால் சேர்த்துக்கங்க, கரெக்டாக இருக்கும். இப்போ பால் சேர்த்து ஒரு ஓட்டு ஓட்டி எடுத்துகிட்டு வந்துடுங்க. முந்திரி பொட்டுக்கடலை எல்லாமே நல்லா அரைப்பட்டிருக்கு. இது அப்படியே இருக்கட்டும். இப்போ இதை செய்யறதுக்கு ஒரு ஃப்ரை பேனை சூடு பண்ணியிருக்கேன். அதில் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் ஊற்றிக்கலாம். நெய் சூடானதும் இதில் நம்ம அரைச்சி வச்ச மிக்சிங்கை ஊற்றிக்கலாம். ஊற்றி கைவிடாமல் அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு 2 நிமிஷத்துக்கு கலந்து விடுங்க. மிக்சர் ஜார்லேருந்து ஒட்டை வச்சு விட்டுக்கங்க. இப்போ இதை நல்லா கலந்து விட்டுக்கலாம். இதில் இருக்க பால் பூரா வற்றி நல்லா வெந்து திக்காகணும். நம்ம ஏற்கனவே பொட்டுக்கடலையை பாலில் வேக வச்சு தான் அரைச்சிருக்கோம். இதை நீங்கள் ஒரு 2 நிமிஷம் கிண்டினீங்கனாலே போதும், நல்லா திக்கான பதத்துக்கு வந்துடும். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா திக்கானதும் இப்போ இதோட சர்க்கரை சேர்த்துக்கலாம். நல்லா அதில் இருக்க பால் பூரா வற்றி இந்த அளவுக்கு திக்கான பிறகு சர்க்கரை சேர்த்துக்கங்க. நான் 1 கப் அளவுக்கு நாட்டு சர்க்கரை சேர்க்குறேன்.
நீங்கள் வெல்லம் கூட பொடிச்சு சேர்த்துக்கலாம், இல்லை வெள்ளை சர்க்கரை கூட சேர்த்துக்கலாம். இப்போ சர்க்கரை சேர்த்து கலந்ததுமே நல்லா கரைஞ்சி இலகி வரும். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா எல்லா இடம் பரவுற மாதிரி கலந்து விட்டுக்கங்க. இப்போ இதோட ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் ஊற்றிக்கலாம். மொத்தமாக இந்த ஸ்வீட் செய்யறதுக்கு ஒரு 4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் தான் தேவைப்படும். நெய் சேர்த்து நல்லா கலந்து விடுங்க. பேனில் ஒட்டாமல் நல்லா ஒன்று சேர்ந்து நல்லா திக்காக ஒயிண்டு வருது பாருங்கள். இந்த அளவுக்கு நல்லா திக்காக ஒயிண்டு வரணும். ரொம்ப ரொம்ப சுவையாக இருக்குங்க. சிம்பிளாக வீட்டில் இருக்கக்கூடிய பொருட்களை வச்சு ரொம்ப ரொம்ப ஈஸியாக செய்யலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா பேன்லேயும் கரண்டிலையும் ஒட்டாமல் நல்லா ஒயிண்டு வந்ததும் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இதை அப்படியே ஒரு நெய் தடவுன பிளேட்டுக்கு மாற்றிடலாம். மாற்றிட்டு இதை அப்படியே கரண்டியால் ஈவனாக சமன்படுத்திடுங்க. சமன்படுத்தி நல்லா ஆற விட்டுடுங்க. இது நல்லா ஆறின பிறகு நம்ம கத்தியால் வேணுன்ற சைஸில் கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லாவே ஆறிடுத்து. இப்போ இதை அப்படியே ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இது மாதிரி ஒரு பிளேட் போட்டு திருப்பிக்கங்க. திருப்பிட்டு நீங்கள் தட்டினாலே ஈஸியாக வரும். இப்போ அந்த பிளேட்டை எடுத்துட்டு வாவ், சூப்பராக பர்ஃபெக்டாக வந்திருக்கு பாருங்கள். இப்போ கத்தியால் வேணுன்ற சைஸில் சின்னதாகவோ பெருசாகவோ கட் பண்ணி எடுத்துக்கலாம். எந்த ஷேப்பில் வேணாலும் நீங்கள் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. நான் சின்ன சின்ன ஸ்கொயர்ஸாக கட் பண்ணுறேன் பாருங்கள். கட் பண்ணவும் ரொம்ப ஈஸியாக நல்லா சாஃப்டாக இருக்குது. இது மாதிரி கட் பண்ணிவிட்டு எடுத்து சர்வ் பண்ணி பாருங்கள். குட்டீஸ்லாம் ரொம்ப விரும்பி என்ஜாய் பண்ணி சாப்பிடுவாங்க. ஸ்கூல் விட்டு வரும் பசங்களுக்கு ஹெல்த்தியாக ஈஸியாக மாலை நேரத்தில் செஞ்சு கொடுங்க. இனி அடிக்கடி செய்வீங்க. அந்த அளவுக்கு நல்லா சூப்பராக சுவையாக இருக்கும். இதில் நம்ம முந்திரிலாம் சேர்த்து அரைச்சதுனால ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். பாருங்கள், எந்த அளவுக்கு சாஃப்டாக இருக்குது. நீங்களும் இதே மாதிரி இதே அளவுகளோட இந்த ஈஸியான ஸ்வீட் ரெசிப்பியை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட கருத்துக்களை கமெண்டில் தெரிவிங்க. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவோட இந்த வீடியோவை நிறைய நிறைய ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி, வணக்கம்.